வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி மூணுங்க. நீங்கள் இந்த இடம் பிடிச்சதுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க இது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு வீடு ஆகிட்டுருக்குதுங்க. பக்கத்துலேயே கம்பெனியும் இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ் பஸ் ரூட் மேலேயே வந்துங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அந்த சைட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மூணாவதுலேருந்து நாலாவது சைட்டு தான் உள்ளேங்க. தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு இரநூறு அடியிலே வந்துடும். அங்கே ஒரு கம்பெனி தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க தார் ரோட் பேஸுங்க, பஸ் ரூட்டுங்க. அது ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி தானுங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க, கிழக்கு வடக்கு கார்னர் ஒரு சைட்டுங்க. இந்த ஏரியாவிலே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்துங்க இந்த இடம் தான் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டோடைய விலை வந்து ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்டுங்க. ரேட்டு வந்துங்க ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தானுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தாராளமாக பண்ணலாங்க. இபியும் இருக்குதுங்க, வேணாலும் வீடும் கட்டிக்கலாம். இபிங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போரெல்லாம் போட்டால் உடனுக்குடனே தண்ணியாகிற மாதிரி ஏரியாவில் தான் இருக்குது. வீடு கட்டுறதுக்கும் அருமையான இடங்க, லோ பட்ஜெட்டுங்க. tirupur மாவட்டத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்துங்க, அதுவும் வந்துங்க tirupur லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, tirupur மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க, ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிலேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.